ட்ரம்ப் ஒரு காரியம் செஞ்சிருக்காரு. அமெரிக்கா மக்கள் காய்ச்சல் மருந்துக்கு கூட திண்டாட போறாங்கன்னா நம்ப முடியுதா? இது இந்தியா மேல அவர் போட்ட புது விதி. ஆமாங்க, அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருட்கள் மேல 25% கூடுதல் வரி விதிச்சிருக்கார். ஏற்கனவே இருந்த வரியையும் சேர்த்தா மொத்தம் 50% வரி. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுக்கு போற நம்ம மருத்துவ பொருட்கள், மாத்திரைகள், மருந்துகளுக்கும் இந்த வரி பொருந்தும். அமெரிக்கா பயன்படுத்துற 10 மருந்துல ஒன்னு இந்திய மருந்து தான். இப்போ இந்த ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுச்சுன்னா அங்க மருந்து தட்டுப்பாடு வர வாய்ப்பு இருக்கு. இந்தியாவிலிருந்து மட்டும் வருஷத்துக்கு $300 பில்லியன் அளவுக்கு மருந்து அமெரிக்காவுக்கு போகுது. இந்த வரி விதிப்புனால சாதாரண காய்ச்சல் மாத்திரைக்கு கூட அங்க மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு கணிக்கப்பட்டிருக்கு. இது இந்திய பொருளாதாரத்தையும் பாதிக்கும்னு மோர்கன் ஸ்டான்லி நிறுவனம் சொல்லியிருக்கு. ட்ரம்போட இந்த வர்த்தகப் போர் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பெரிய தலைவலியை உருவாக்கும்னு சொல்றாங்க. ட்ரம்போட இந்த முடிவு வெறும் வர்த்தகம் மட்டும் இல்லை, அது மக்களின் அடிப்படை தேவைகளான ஆரோக்கியத்தையும் பாதிக்கும்னு பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த சிக்கல் எப்படி முடிவுக்கு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.